வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியா நோக்கி பயணிக்க முற்பட்ட அறுபத்தெட்டு அகதிகள் கடலில் மீட்பு. சுவிஸ் போலீஸ் அதிகாரிகளை தாக்கிய இளைஞனுக்கு நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பது பிராங்க் அபராதம். ஜெர்மனியில் வீட்டை எரிக்க முயன்ற நபரால் பரபரப்பு. பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கை விரிவாக்கம் இந்தியா இத்தாலி முடிவு. உக்ரைன் ஜனாதிபதி பிரிட்டிஷ் பிரதமர் பேச்சுவார்த்தை. திடீரென பறந்த ரஷ்யாவின் ஆளில்லா விமானங்கள். எலிசபெத் ராணியாருக்கு பிறகு இராணுவத்தில் இணையும் முதல் பிரித்தானிய இளவரசி. உக்ரைன் பயன்படுத்தும் ஆபத்தான அதிநவீன ட்ரோன் கில்லர், நெருக்கடியில் ரஷ்யா. அரசியலமைப்பை திருத்த திட்டமிட்டுள்ள ட்ரம்ப், எச்சரிக்கும் ஜெர்மன் தூதர். இனி விரிவான செய்திகள். பிரித்தானியா நோக்கி பயணிக்க முற்பட்ட அறுபத்தெட்டு அகதிகள் கடலில் மீட்பு. பாதுக்கலை கடற்பிராந்தியம் வழியாக பிரித்தானியா நோக்கி பயணிக்க முற்பட்ட அறுபத்தெட்டு அகதிகள் கடலில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர். ஜனவரி பதினேழு வெள்ளிக்கிழமை இரவு பல்வேறு படகுகளில் அகதிகள் பயணித்துள்ளனர். அவர்களில் பலரை கடற்படையினர் மீட்டனர். காற்று நிரப்பப்பட்ட ஆபத்தான படகுகளில் அவர்கள் பயணம் செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அகதிகளின் படகு பயணம் ஒவ்வொரு நாளும் இடம்பெறுவதாகவும் நாளொன்றுக்கு சராசரியாக அறுநூறு பேர் வரை கடந்த வாரத்தில் பயணங்களை மேற்கொண்டதாகவும் பாதுக்கலை மாவட்ட காவல்துறையினர் தெரிவித்தனர். சுவிஸ் போலீஸ் அதிகாரிகளை தாக்கிய இளைஞனுக்கு நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பது பிராங்க் அபராதம். பெர்லினில் உள்ள போலீஸ் அதிகாரிகளை தாக்கிய இருபத்தைந்து வயது இளைஞனுக்கு நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பது பிராங்க் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் ரயில் நிலையம் அருகே துரித உணவு பொட்டல கழிவுகளை போலீஸ் அதிகாரிகளின் கால்களுக்கு முன்னால் வீசி எறிந்த போது அவர்களை அவமானப்படுத்தினார். இந்த ஆத்திரமூட்டல் நடவடிக்கையை அடுத்து அவரை போலீஸ் அதிகாரிகள் தடுக்க முயன்ற போது அவர் ஒரு போலீஸ் அதிகாரியை தாக்கி காயப்படுத்தினார். ஏனைய அதிகாரிகளை திட்டினார். வாயில் இருந்த உணவு துண்டுகளை அவர்களின் மீது துப்பினார். அவர் ஒரு அதிகாரியின் தாடையை உதைத்து உடைத்தார். அவரது கையில் கடிக்க முயன்றார். இறுதியாக அந்த நபரை கைவிலங்கு போட்டு போலீசார் கைது செய்தனர். அவர் கொக்கோயின் பயன்படுத்தி இருந்தார். இறுதியில் அவர் மீது சுமத்தப்பட்ட வன்முறை, அதிகாரிகள் மற்றும் அதிகாரிகளுக்கு எதிரான அச்சுறுத்தல், வாய்மொழி துஷ்பிரயோகம், அதிகாரப்பூர்வ செயலை தடுத்தல் மற்றும் போதைப்பொருள் கழிவு சட்டத்தை மீறியமைக்காக குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டார். ஜெர்மனியில் வீட்டை எரிக்க முயன்ற நபரால் பரபரப்பு. ஜெர்மனியில் எசன் நகரத்தில் ஒருவர் வீட்டை எரிக்க முயன்றுள்ளார். போலீசாரின் உதவியின் மூலம் அவரை கட்டுப்படுத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. எசன் நகரத்தில் நாற்பத்தி நான்கு வயதுடைய நபரானவர் தனது வீட்டை குண்டு வைத்து தாக்க உள்ளதாக தகவல் வெளியாகியது.
வீட்டில் உள்ள வெப்பமூட்டியை தாக்குதல் செய்ததன் மூலம் முழு வீட்டையும் தகர்க்கப் போவதாக தெரிவித்துள்ளார். இதன் காரணத்தினால் போலீசார் தளத்திற்கு விரைந்த நிலையில் குறித்த நபருடன் பேச்சுவார்த்தையை நடத்தியதன் மூலம் அவரை கட்டுப்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. நாற்பத்தி நான்கு வயதுடைய நபரின் செயல் தொடர்பில் அவரை மனநல அதிகாரிகளிடம் அழைத்து சென்றதாக தெரிய வந்துள்ளது. மேலும் வீட்டுக்கு அருகில் உள்ளவர்களை இந்த விடயம் தொடர்பில் அச்சமடைய தேவையில்லை என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கை விரிவாக்கம், இந்தியா இத்தாலி முடிவு. பயங்கரவாதத்திற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளை விரிவாக்கம் செய்ய இந்தியா இத்தாலி முடிவு செய்துள்ளது. பயங்கரவாத செயல்களுக்கு பயன்படுத்தப்படும் நவீன கால தொழில்நுட்பங்களுக்கு எதிரான இந்த தடுப்பு நடவடிக்கையை ஒன்றிணைந்து மேற்கொள்ள இரு நாடுகளும் முடிவெடுத்துள்ளன. இதுகுறித்து இந்திய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், பயங்கரவாத தடுப்பு மற்றும் முறைப்படுத்தப்பட்ட குற்றங்கள் தடுப்பு தொடர்பாக இந்தியா இத்தாலி இடையேயான கூட்டு பயணிகள் கூட்டம் இத்தாலி தலைநகர் ரோமில் கடந்த பதினாறு பதினேழு ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. அப்போது பிராந்திய, சர்வதேச மற்றும் உள்நாட்டில் மேற்கொள்ளப்படும் பயங்கரவாத தாக்குதல்கள், எல்லை தாண்டிய குற்ற சம்பவங்களை தடுக்கும் நடவடிக்கைகளை விரிவாக்கம் செய்வது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. பயங்கரவாத செயல்களுக்கு பயன்படுத்தப்படும் நவீன கால தொழில்நுட்பங்களுக்கு எதிரான இந்த தடுப்பு நடவடிக்கையை ஒன்றிணைந்து மேற்கொள்ள இரு நாடுகளும் முடிவெடுத்துள்ளன. அதேபோல் பயங்கரவாத செயல்களுக்கு காரணமான நபர்களுக்கு தண்டனை வழங்குவது குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உக்ரைன் ஜனாதிபதி பிரிட்டிஷ் பிரதமர் பேச்சுவார்த்தை, திடீரென பறந்த ரஷ்யாவின் ஆளில்லா விமானங்கள். உக்ரைனுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த பிரிட்டிஷ் பிரதமர் சேர் கெய்ர் ஸ்டார்மர் உக்ரைன் ஜனாதிபதியை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருந்த தருணத்தில் ஜனாதிபதி மாளிகை மீது பறந்த ரஷ்யாவின் ஆளில்லா விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. பிரிட்டன் பிரதமராக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் ஸ்டார்மர் உக்ரைனுக்கான தனது முதலாவது விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். அவர் உக்ரைன் ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்த வேளை ஆளில்லா விமான தாக்குதல் குறித்த எச்சரிக்கை ஒலிகள் கேட்டன. அதன் பின்னர் ஜனாதிபதி மாளிகையின் பின்புறத்தில் விமான எதிர்ப்பு துப்பாக்கிகளின் சத்தம் கேட்டது. உக்ரைன் வான்பரப்பில் வான் பாதுகாப்பு எச்சரிக்கை ஒலிகள் கேட்பது வழமையான விடயம் என்ற போதிலும் ஜனாதிபதி மாளிகை அமைந்துள்ள பகுதியில் இந்த சத்தம் கேட்பது இதுவே முதல் தடவை. ஒரு ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இரண்டு ஆளில்லா விமானங்கள் வான்பரப்பில் காணப்பட்டன என தெரிவித்துள்ள நபர் ஒருவர், அவை தாக்குதல் ஆளில்லா விமானங்கள் இல்லை, கண்காணிப்பு ஆளில்லா விமானங்களாக இருக்கலாம் என தெரிவித்துள்ளார். எலிசபெத் ராணியாருக்கு பிறகு இராணுவத்தில் இணையும் முதல் பிரித்தானிய இளவரசி. பிரித்தானிய ராஜ குடும்பத்திலிருந்து மீண்டும் ஓர் இளவரசி இராணுவத்தில் இணைய முடிவு செய்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு முன்னாள் பிரித்தானிய மகாராணியான எலிசபெத் இளவரசியாக இருந்தபோது ஒரு ஜூனியர் கமாண்டராக இராணுவத்தில் பணியாற்றினார். அதற்கு பின் எந்த பிரித்தானிய இளவரசியும் இராணுவத்தில் இணையவில்லை. இந்த நிலையில் தற்போது இளவரசி லேடி லூயிஸ் வின்சர் தன் பாட்டியாரை பின்பற்றி இராணுவத்தில் இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அரியணை ஏறும் வரிசையில் பதினாறாவது நபராக இருக்கும் லூயிஸ் தான் படிக்கும் செயின்ட் ஆண்ட்ரூஸ் பல்கலையில் யூனிவர்சிட்டி ஆபீசர் ட்ரைனிங் கார்ப்ஸ் என்னும் எதிர்கால ராணுவ அதிகாரிகளுக்கான பயிற்சியில் இணைய உள்ளார். இளவரசி லூயிஸ் ராணுவ சீருடையில் துப்பாக்கி ஏந்தி நிற்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. லூயிஸ் எடின்பர்க் கோமகனை இளவரசரும் மன்னர் சார்ல்ஸின் தம்பியுமான எட்வர்ட் மற்றும் இளவரசி சோபி தம்பதியினரின் மகள் என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் பயன்படுத்தும் ஆபத்தான அதிநவீன ட்ரோன் கில்லர் நெருக்கடியில் ரஷ்யா. உக்ரைன் பயன்படுத்தும் ஆபத்தான அதிநவீன ட்ரோன் கில்லர் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. இதனை பயன்படுத்தி தான் ரஷ்யா அனுப்பும் அனைத்து ஆளில்லா விமானங்களையும் உக்ரைன் சுலபமாக சுட்டு வீழ்த்துகிறது. பதினாறு எம் எம் குண்டுகளை ஒரு செகண்டுக்கு ஒன்று என்ற விகிதத்தில் இந்த இயந்திரம் சுட வல்லது. இதுபோல நான்கு துவாரங்கள் உள்ளே இருப்பதால் செகண்டுக்கு நான்கு குண்டு வானில் சீறி பாய்கிறது. இதிலிருந்து சிறிய ரக விமானங்கள் தொடக்கம் பெரிய ரக விமானங்கள் எதுவாக இருந்தாலும் தப்ப முடியாது. அரசியலமைப்பை திருத்த திட்டமிட்டுள்ள ட்ரம்ப் எச்சரிக்கும் ஜெர்மன் தூதர். பொறுப்புக்கு வர இருக்கும் ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்க சட்ட அமலாக்கத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் என்று அமெரிக்காவுக்கான ஜெர்மனியின் தூதர் எச்சரித்துள்ளார். அத்துடன் ஊடகங்கள் தங்கள் சுதந்திரத்தையும் பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு இணை நிர்வாக அதிகாரத்தையும் ட்ரம்ப் நிர்வாகம் வழங்கும் என ரகசிய ஆவணம் ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனவரி பதினான்கில் சமர்ப்பிக்கப்பட்ட அந்த ஆவணத்தில் தூதர் ஆண்ட்ரியாஸ் மைக்கேலிஸ் கையெழுத்திட்டிருக்கிறார். அதில் அவர் குறிப்பிடுகையில், டொனால்டு ட்ரம்பின் இரண்டாவது பதவி காலத்துக்கான திட்டம் என்பது அதிகபட்ச இடையூறுகளை ஏற்படுத்துவது, அது மாத்திரமன்றி தங்களுக்கு சாதகமாக அரசியலமைப்பை திருத்தம் செய்வதே ஆகும் என்றார். அதனூடாக காங்கிரஸ் மற்றும் படரல் மாகாணங்களை பலவீனப்படுத்தி ஜனாதிபதியிடம் அதிகபட்ச அதிகார குவிப்பு ஒன்றை அவர்களின் இலக்கு. அடிப்படை ஜனநாயக கொள்கைகள் மற்றும் கட்டுப்பாடுகள் மற்றும் சமநிலைகள் பெருமளவில் குறை மதிப்பிற்கு உட்படுத்தப்படும். அது மாத்திரமன்றி சட்டமன்றம், சட்ட அமலாக்கம் மற்றும் ஊடகங்கள் அவற்றின் சுதந்திரத்தை பறித்து அரசியல் பிரிவினை தவறாக பயன்படுத்தப்படும். பெரும் தொழில்நுட்ப முதலாளிகளுக்கு கூட்டு நிர்வாக அதிகாரம் வழங்கப்படும் என அந்த ரகசிய ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.